இன்றைக்கி பரங்கிக்காயை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் தாங்க செய்ய போகிறோம். அருமையாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி பரங்கிக்காய் நல்ல பழுத்த பழம், நல்ல மஞ்சள் கலரில் இருக்கிற ம பழுத்த பழத்தை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க. அதுக்கு எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, உளுந்து, ஒரு ஒரு நாலஞ்சு வெந்தயம் இருக்கும், அதை போட்டிருக்கேங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் போட்ட பின்னாடி வரமிளகா போட்டுக்கிறேன். வரக வரமிளகாய் நல்லா கலர் மாறினோன்னே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை மிளகா கொஞ்சம் கலர் இந்த சிவப்பு கலர் இருந்து அதையும் நறுக்கி போட்டிருக்கேங்க. இதுதான் காரமே, வரமிளகாய் இந்த பச்சை மிளகாய் தான் காரமே. போட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி நறுக்கி வச்சுருக்க தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அந்த தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி நம்ம நறுக்கி வச்சுருக்க பரங்கிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து பச்சை காயிலையும் செய்யலாங்க. இன்னும் பழுத்த காயில், இந்த மாதிரி பழுத்த பழத்தில் செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுடலாம். இங்கே வந்து நார்த் இந்தியாவில் வந்து இங்கே ரொட்டி சப்பாத்திக்கு இது நிறைய செய்வாங்கங்க. பார்த்திங்கன்னா இதில் வந்து மாங்காய் வந்து துருவி போட்டு இந்த மாங்காவெல்லாம் துருவி போட்டு செய்வாங்க. கட்டா மிட்டாவாக செய்வாங்க. அந்த புளிப்பு இனிப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி செய்வாங்க. இப்போ பரங்கிக்காய் நல்லா வதங்கினோன்னே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இது வேகிற அளவுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா இந்த பரங்கிக்காய் நல்லா வேகட்டும், நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அப்போ தான் நான் இன்றைக்கி வந்து ரொட்டிக்கு தான் செய்கிறேன். நான் கொஞ்சமாக ஆம்சூர் தூள் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த ட்ரை மாங்காய் தூள், அது கொஞ்சமாக புளிப்புக்காண்டி போட்டுவிட்டேன். அது விருப்பம்னா தாங்க போட்டுக்கலாம், இன்னும் தக்காளியெல்லாம் போட்டிருக்கோம். நான் எனக்கு பிடிக்குன்னு போட்டிருக்கேன், உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, இது தேவை கிடையாது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொட்டி, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.